Thank you Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Hallelujah. இந்த ஆவியானவர் நமக்கு கிடைக்கிறதுக்கு தான் ஜீசஸ் சிலுவை எடுத்தாங்க. அதான் வாசிக்கிறோம், மரத்தில் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் எல்லா சாபத்தினின்றும் நம்மை நீங்களாக்கி மீட்டுக் கொண்டார். நம்மை புறஜாதியாராய் இருக்கிற நம்மை ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களுக்கு சொந்தமாகும்படிக்கும் விசுவாசத்தினாலே பரிசுத்த ஆவியானவரை பெறும்படிக்கும் இப்படி ஆயிற்றுன்னு எழுதப்பட்டிருக்கிறது. என்ன கவனிக்கிறேன்? ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு சிலுவை எடுத்ததுக்கு நோக்கமே என்னன்னா நம்ம இந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ள. உங்களுக்குள்ள பக்கத்துல கைப்பிடிச்சலாம், உங்களுக்குள்ள அந்த ஆவியானவர் இருக்கிறார்னு சொல்லுங்க. நல்லா தைரியமா சொல்லுங்க, உங்களுக்குள்ள அந்த ஆவியானவர் இருக்கிறார்னு சொல்லுங்க. இல்லையே எனக்கு இன்னும் அந்த அந்நிய பாஷையெல்லாம் வரலையே அப்படிலாம் நீங்க சொல்லுவீங்கன்னா தைரியமா சொல்லுங்க. பக்கத்துல கேளுங்க, நீங்க ஜீசஸை நம்புறீங்களான்னு கேளுங்க. ஜீசஸை நம்புறீங்களா? உங்களுக்காக தான் இயேசு மரிச்சாருன்னு நம்புறீங்களா? அப்ப அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ளதான் இருக்கிறாரு. ஹல்லேலூயா. எப்ப விசுவாசிச்சீங்களோ அப்பொழுதே அவர் உள்ள வந்திருக்கிறார். விசுவாசிக்கிறேன்னு நல்லா கையை தட்டி இந்த ஆவியானவரை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆமென். நல்ல தலைக்கு மேல கையை உயர்த்தி தட்டி எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க பார்க்கலாம். என்ன கோ நீர் எங்கள் துணையாளரே, ஆஹா, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே. விடம் இதெல்லாம் என்ன கோ நீர் எங்கள் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீரே, ஆவியானவரே, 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 ஆவியானவரே. சோர்ந்து போகும் நேரத்தில் உம் பலனை தருகின்றீர், சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின்றீர். சோர்ந்து போகும் நேரத்தில் உம் பலனை தருகின்றீர், சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின். இன்னொரு கன்ஃபஸ் பண்ணுங்க இந்த வார்த்தையை. சோர்ந்து போகும் நேரத்தில் உங்க பலனை தருகின்றீர், சத்துவமில்லா வேளையில் அதை பெருக செய்கின்றீர். பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே, புது பலனடைந்திடுவே, உயர பறந்திடுவே. தலைக்கு மேல கைகளை உயர்த்தி தட்டி என் அக்கோ நீர் எங்கள் துணையா. சந்தோஷமா முகத்துல சிரிப்போட பாடணும். ஜீவ தண்ணி என் அக்கோ நீர் எங்கள் துணையாளரே, தாகம் தீர்க்கும் ஜீவ தண்ணீர்.